உங்கள் பாலுவின் இனிய காலை வணக்கம். இன்று ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி, தமிழுக்கு பங்குனி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வியாழக்கிழமை, திரையோதசி திதி. பூர நட்சத்திரம் மத்தியானம் பன்னெண்டு இருபத்தி நாலு வரை, அதற்கு மேல் உத்திர நட்சத்திரம். அப்போது சந்திராஷ்டமம் வந்து சாயங்காலம் ஏழு மணி நாலு நிமிடம் வரை மகர ராசிக்காரர்களுக்குரியது. அதற்கு மேல் கும்பராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமத்தை ஆரம்பிக்கும். நீங்கள் இன்றைக்கி ராகு காலம் வந்து சாயங்க அதாவது மத்தியானம் ஒன்றையிலிருந்து மூணு வரை, யமகண்டம் காலையில் ஆறிலிருந்து ஏழு முப்பது வரை. அது நல்ல நேரம் காலையில் பத்துலேருந்து பதினொன்றரை வரை, பன்னெண்டரையிலிருந்து ஒன்றரை வரை. நீங்கள் அணியக்கூடிய உடையின் நிறம் மஞ்சள், gold, biscuit, orange, rose colour எதனாலும் அணிந்து கொள்ளலாம். தவிர்க்க வேண்டியது வந்து பிங்க் ஆர் மெரூன் கலர். சாப்பிடக்கூடியது வந்து மொச்சை அல்லது வந்து உருளைக்கிழங்கு ஆகியவற்றை சாப்பிட்டு கொள்ளலாம்.